ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அன்ஷிதாவோட எவிக்ஷன் பற்றி தான். அன்ஷிதாவோட எவிக்ஷன் ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். க்யூட் அண்ட் ஸ்வீட் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க கேம் எப்படி இருந்திருந்தாலுமே அவங்களுக்குள்ள பாசிட்டிவ் ஷேடும் இருந்திருக்கு, நெகட்டிவ் ஷேடும் இருந்திருக்கு. அதை அவங்க வந்து வெளிப்படையாக காட்டியிருக்காங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை தான். ஸோ அவங்க கண்டிப்பாக சேஃப் கேம் ஆடலை, மேபி குரூப்பிசம்குள்ளே இருந்திருக்கலாம். அதே சமயத்தில் நாமினேஷன்லேயும் கொஞ்சம் ஒஸ்ட்டு பெஸ்ட்லலாம் கொஞ்சம் பாலிடிக்ஸ் பண்ணியிருந்தாலும் அவங்க அவங்களுக்குள்ளே இருந்த கோவத்தையும் வெளியே காட்டினாங்க, அன்பையும் வெளியே காட்டினாங்க. அவங்க கேம் ஆடுறதுக்கான ஒரு சில விஷயங்களையும் வெளில காட்டினாங்க. அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்க சேஃப் கேம் ஆடலை அப்படிங்கிற இடத்துல அவங்களும் ஏதோ ஒரு வகையில் நல்ல கேம் ஆடிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எப்படி பார்த்தாலுமே பாய்ஸ் டீமுக்குள்ளே சேஃப் கேம் ஆடிட்டு இருக்க இப்போ கூட பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீமில் நிறைய பேர் உள்ளே இருக்காங்க, ஆனால் கேர்ள்ஸ் டீமில் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அப்படி அப்படின் போது ஏன் அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்தே பாய்ஸ் டீம் வெஸ் கேர்ள்ஸ் டீம்னு ஆரம்பிக்கும் போதும் சரி, இண்டிவிஜுவல் கேம் ஆனதுக்கப்புறமும் சரி, நாமினேஷனில் நிறைய வந்தது கேர்ள்ஸில் தான் நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் கேர்ள்ஸே கேர்ள்ஸை நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பாய்ஸ் டீம் இண்டிவிஜுவல் கேம் ஆனதுக்கப்புறம் கூட பாய்ஸ் நிறைய பேர் பண்ணவே இல்லை, கேர்ள்ஸை தான் நிறைய பேர் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் அது முத்து ஆகட்டும், தீபக் ஆகட்டும், இல்லை அருண் ஆகட்டும், விஷால் ஆகட்டும், நிறைய கேர்ள்ஸை தான் சூஸ் பண்ணி நாமினேட் பண்ணாங்களே தவிர பாய்ஸ் டீமுக்குள்ளே அவங்கக்குள்ளே அவங்க நிறைய பண்ணிக்கவே இல்லை. அப்படின்னும் போதே பாய்ஸ் டீமில் நிறைய சேஃப் கேம் ஆடிருக்காங்க அப்படிங்கிறதா, இன்க்ளூடிங் முத்து கூட தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் கேர்ள்ஸ் வந்து அவங்கவுங்க கேமை அவங்கவுங்க ஆடிருக்காங்க. குரூப்பிசம் ஃபார்ம் பண்ணாலுமே அவங்கவுங்க கேமை அவங்கவுங்க ஆடிருக்காங்க. தப்போ சரியோ அவங்க கேமை அவங்க ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இடத்துல அன்ஷிதாவும் ஒரு தவிர்க்க முடியாத அந்த ஒரு பிளேயராக அவங்களும் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல ஹேட்ஸ் ஆஃப் டு அன்ஷிதா அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களோட நெகட்டிவ் ஷேடை மாற்ற தான் அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தேன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ அவங்க வெளில போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் என்ன போன வாரம் ஃபுல்லாக அவங்களுக்கான அந்த வன்மம் வெளிப்பட்டது, ஹோஸ்ட்டு கிட்ட திட்டு வாங்கினாங்க. எது எப்படி இருந்தாலுமே அவங்க கேம் ஆடியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் அவங்களுக்கான பாசிட்டிவ் ஷேடோட பிக் பாஸ் டீம் வந்து வெளில அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு யோசிக்கும்போது பிக் பாஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சீசனில் பிக் பாஸ் டீம் வந்து ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்கன்னு தோணுது. ஒருத்தங்களை எலிமினேட் பண்ணி வெளில அனுப்பும்போது பாசிட்டிவ் ஷேடோட தான் அனுப்பணும். அவங்க கேம் எப்படி ஆடி இருந்தாலும், உள்ளே அவங்க எப்படி தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும், இல்லை என்ன காசிப் பேசியிருந்தாலும், ஆனால் அவங்க வெளில போய் சொசைட்டியை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் ஷேடோட தான் அவங்க ஃபேஸ் பண்ணணும். அவங்களுக்கான நெகட்டிவ் ஷேட்ஸ்லாம் இந்த கேமோட வந்து அதை ஒரு கிளாரிட்டி கொடுத்து அதை ஒரு அதை வந்து சார்ட் அவுட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுல பிக் பாஸ் டீம் ரொம்பவே ஃபோக்கஸாக இருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், இத்தனை வாட்டி சீசன் செவனில் ஏதோ ஒரு டாக்ஸிக்கான விஷயம் அவங்க உள்ளே பண்ணிட்டாலோ, தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு காசிப் பேசிட்டாலோ, இல்லை அவங்களுக்கே தெரியாமல் ஒரு அன்ஃபேர் கேமோ, இல்லை வரும் அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில இடத்துல அவங்க வார்த்தைங்களை விட்டு இருந்தாலுமே அது வந்து அவங்க வெளியில் வந்தப்புறமும் அவங்களோட பர்சனல் லைஃப்பை நிறைய அஃபெக்ட் பண்ணியிருக்கு. இது வந்து நம்ம சீசன் ஒன்ல ஓவியா, ஜூலி, அதுக்கப்புறம் வந்து போன சீசன் மாயா, இதுக்கு நடுவில் நிறைய என்ன சொல்கிறது ஆரி சீசன் பாலாவாகட்டும், இதில் பாய்ஸை விட ஜென்ஸை சாரி ஜென்ஸை விட கேர்ள்ஸை நிறைய இது அஃபெக்ட் பண்ணியிருக்கு. லேடிஸ் நிறைய பேர் வெளில வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு சொசைட்டியோட அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது இந்த வாட்டி எய்தர் பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ் யாராக இருந்தாலுமே அந்த நெகட்டிவ் ஷேட் அந்த கேமோட over, end of the day இது ஒரு கேம் தான் அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவ்ல பிக் பாஸ் டீம் வந்து எல்லாரையும் ஒரு பாசிட்டிவ் ஷேடாக இருக்கிற வாரத்தில் தான் அவங்கள வெளில அனுப்புகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் யார் நோட்டீஸ் பண்ணீங்கன்னு தெரியல. இதை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா சரி, சுனிதாவை அனுப்பும்போதும் சரி, அதுக்கப்புறம் சாச்சனாவை அனுப்பும்போதும் சரி, ஆனந்தி அனுப்பும்போதும் சரி, இன்ஃபேக்ட் தர்ஷிகாவை அனுப்பும்போதும் சரி, இப்போது தர் அன்ஷிதாவை அனுப்பும்போதும் சரி, அவங்க கேம்குள்ளே ஆயிரம் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கான நெகட்டிவ் ஜாஸ்தியாக இருக்கிற வாரத்தில் தான் அவங்களுக்கான ஓட்டிங் ஆப்வியஸாக குறைஞ்சிருக்கும். ஏன்னா ஜனங்களுக்கு அந்த வாரம் அவங்கள பிடிக்காம போயிருக்கும். உள்ளே இருக்கவங்க நாமினேஷனில் அவங்கள கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா இந்த வாரம் அவங்க கேம் இப்படி இருந்தது சரியில்லை அப்படின்னு சொல்லி அப்போ அவங்கள எலிமினேட் பண்ணுற இடத்துல கொண்டு போகணும் அப்படின்னும் போது ஓட்டிங்கும் டவுன் ஆயிருக்கும். பட் ஆனால் அந்த வாரத்தில் அந்த ஓட்டிங்கை வச்சு அவங்கள வெளில அமுச்சிட்டா அவங்களுக்கான நெகட்டிவ் ஷேட் அப்படியே ஸ்டக் ஆகிடும். பிக் பாஸ் கேமில் இவங்க நெகட்டிவாக ஆடி தான் வெளில வந்திருக்காங்க, இல்லை நெகட்டிவாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணி வெளில வந்திருக்காங்க அப்படிங்கிற கேம் வந்து அவங்க கூடவே ட்ரா அப்படின்ற பேர் வந்து அவங்க கூடவே ட்ராவல் பண்ணும்போது அது அவங்களை பர்சனல் அஃபெக்ட் பண்ணும். அப்படிங்கிறதுனால ஓட்டிங்கே இல்லைன்னாலுமே சாச்சனாக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வாரம் ஓட்டிங்கே கிடையாது, ஆனந்திக்கெலாம் ஓட்டிங்கே கிடையாது. ஆனாலுமே அந்த வாரம்லாம் அவங்கள எலிமினேட் பண்ணாமல் ஏதோ ஒரு வகையில் அவங்கள இழுத்து பிடிச்சி அடுத்த வாரம் அவங்கள ஏதோ ஒரு சின்ன ஒரு விஷயத்தில் அவங்கள பாசிட்டிவாக காட்டி ஒரு ஹைப்பு கொடுத்து அதுக்கப்புறம் அவங்கள வெளில அனுப்பும்போது அவங்க ஒரு பாசிட்டிவ் ஷேடோட தான் வெளில போகிறாங்கன்னும் போது அன்ஷிதாவும் ஆப்வியஸாக அதே தான். போன வாரம் அவங்களுக்கான நெகட்டிவ் ஷேடு உச்சத்தில் இருந்தது, அவங்க வன்மத்தை காட்டினாங்க, பண்ணாங்க, செஞ்சாங்க அப்படின்னு. ஆனால் அப்போ அவங்கள வந்து எலிமினேட் பண்ணாமல், இல்லை இதுக்கு முன்னாடி அவங்க பண்ணும்போதுமே அவங்கள நிறைய அவங்க பண்ணும்போது வெளில அனுப்பாமல், இப்போது பேரண்ட்ஸ் அந்த டாஸ்க் ஐ மீன் அந்த ஃப்ரீஸ் டாஸ்க் உள்ளே வந்தப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் வீட்டிலேருந்து வந்து, அதாவது அவங்க அம்மா அவங்க அண்ணன் எல்லாம் வீட்டிலேருந்து வந்து பிக் பாஸ் அவங்களுக்கே வந்து அவங்க அம்மாவே சம்மந்தி செய்ய சொல்லி அதை ஹவுஸ்மேட்ஸ்க்கெல்லாம் ஊட்டி விடணும் அப்படின்னு ஒரு டாஸ்க் அவங்க அம்மாக்கே கொடுத்து அப்புறம் அதை ஹவுஸ்மேட்ஸ்க்கு அவங்க வீட்டு ஊட்டி விடும்போது அவ்வளோ நாள் வந்து அன்ஷிதா வந்து ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட காட்டின கோவமோ வன்மமோ எல்லாமே வந்து என்ன சொல்கிறது ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னும் போது அந்த பாசத்தில். ஸோ அப்படி ஒரு பாசிட்டிவ் ஷேடை அன்ஷிதாக்கு கொண்டு வந்து அவங்க அம்மாவை சம்மந்தி செய்ய வச்சு ஒரு பாசிட்டிவ் ஷேடில் சூப்பராக அவங்கள காட்டி இந்த வாரம் அழகாக அவங்கள எலிமினேட் பண்ணும்போது ஸோ அவங்க இதுக்கப்புறம் அவங்க கரியரை ஃபோக்கஸ் பண்ணுறது அவங்க கையில் அப்படின்னு சொன்னாலுமே அவங்களோட பாசிட்டிவ் அப்ரோச்சோடு அதை அவங்க வந்து அணுகிறதுக்கு அது ஈஸியாக இருக்கும், சொசைட்டி அவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற இடத்துல அது நம்மளால் பார்க்க முடியுது. ஜெஃப்ரிக்குமே நிறைய விஷயங்கள் அவர் டர்ட்டி கேம் நிறைய பண்ணியிருக்காரு, செஞ்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொன்னாலுமே ஓரளவுக்கு அவரை ஃப்ரீ டாஸ்கில் உள்ளே வச்சு அவங்க பேரண்ட்ஸ் உள்ளே வந்து அவருமே ஒரு என்ன சொல்கிறது சொசைட்டியில் அவருமே ஒரு டிசர்விங் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற இடத்துல அவரை கொண்டு வந்து அவர் வெளில அனுப்பும்போது அவருக்கான வரவேற்பும் நல்லாவே இருந்திருக்கு சொசைட்டியில். நேற்று அவர் எலிமினேட் ஆகி போனோன்னே அவங்க வீட்டிலே ஆகட்டும் அவங்க ஏரியாவில் ஆகட்டும் அவருக்கான ஒரு ரீச் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த சி சாச்சனாவையும் ஆப்வியஸாக சாச்சனா சாச்சனா வந்து அவ்வளோ அன்ஃபேர் கேம் ஆடியிருக்காங்க, பொய் சொல்லியிருக்காங்க, நிறைய வந்துட்டு என்ன சொல்கிறது மாற்றி மாற்றி பேசியிருக்காங்க. அப்படிலாம் இருந்தாலுமே முத்துவோட கம்பேர் பண்ணி, அதாவது அவங்க எலிமினேட் ஆகும்போது முத்துவோட அவங்களுக்கான அந்த எமோஷ்னல் பாண்டிங் அண்ணன் தங்கச்சி அப்படின்னு அதை அழகாக காட்டி வெளில அவங்கள பாசிட்டிவாக அமிச்ச விதமாகட்டும், ஆனந்திக்கு விஷ பாட்டில் பாய்சன் அப்படின்னு சீசன் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு பேர் இருந்தாலும் அவங்களோட எவிக்ஷன் ப்ராசஸையுமே ரொம்ப க்யூட்டாக நல்ல விதமாக காட்டினதில் பிக் பாஸ் டீமோட பங்கு நிறைய இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஸோ இதில் விஷாலுக்கும் அதை பண்ண தான் இந்த வாரம் ட்ரை பண்ண, ஆப்வியஸாக நெக்ஸ்ட் வீக் விஷால் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தாலுமே அதை இந்த வாரமே அதை சரி பண்ணுற என்ன சொல்கிறது சரி பண்ணுற அந்த ஒரு விஷயத்தை பிக் பாஸ் டீம் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இனிஷியேட்டிவாக தான் விஷ்ணு உள்ளே வந்து விஷால் வந்து சாரி கேட்கணும்னு சொன்னதாகட்டும், அதுக்கப்புறம் நேஹா உள்ளே வந்து விஷாலுக்கு அட்வைஸ் பண்ணி அந்த விஷயத்தை சார்ட் அவுட் இங்கே பண்ணிடுன்னு சொன்னதாகட்டும், இதெல்லாம் வந்து விஷாலை நெக்ஸ்ட் வீக் அனுப்புறதுக்கு முன்னாடியே அந்த ப்ராசஸை பிக் பாஸ் டீம் இப்போயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாச்சனாவாகட்டும், ஆனந்தி ஆகட்டும், இல்லை வந்து தர்ஷிகாவாகட்டும், ஆப்வியஸாக அன்ஷிதாவாகட்டும், இதில் அவங்க என்ன பண்ணியிருந்தாலும் அது அவங்கள மட்டும் தான் பாதிக்க போகுது அப்படிங்கிற இடத்துல இது நின்றுடும். பட் ஆனால் விஷால் விஷயம் அப்படி கிடையவே கிடையாது. அவர் பண்ண விஷயம் அவரை பாதிக்குதோ இல்லையோ, அவர் எந்த பொண்ணுக்கு அதை செஞ்சாரோ இல்லை எந்தெந்த பொண்ணுக்கெல்லாம் அவர் அந்த லவ் கண்டென்ட் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற பேரில் ஒன்று பண்ணியிருக்காரோ அது எல்லாமே அவங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆப்வியஸாக தர்ஷிகா இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க வெளில வந்து கொடுக்குற இன்டர்வியூஸில் தான் நல்லா அந்த இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து ஏதோ ஒரு லவ் கண்டென்ட் ட்ராப்பில் மாட்டிக்கிட்டோ இல்லை அவங்க கேமை வந்து அந்த லவ் கண்டென்ட் அப்படிங்கிற விஷயத்தினால அவங்க விட்டுட்டாங்க அப்படிங்கிற இடத்துல அவங்க ரியலைஸ் பண்ணி இப்போ இன்டர்வியூஸ் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அந்த ட்ராப்குள்ளே மாட்டினது அன்ஷிதா அப்படின்னும் போது, ஒரு வேளை அன்ஷிதா இதுக்கு மேலே உள்ளே வச்சிருந்தா விஷாலோட ட்ராப்பில் ஆப்வியஸாக மாட்டி அவங்க பேரும் ரிப்பேர் ஆகிடும்னு கூட வந்து பிபி டீம் யோசிச்சிருக்கலாம். அதனால் அன்ஷிதாவை வெளில எடுத்துகிட்டு விஷாலை உள்ளே வச்சுருக்காங்க. அப்போ அன்ஷிதா பாசிட்டிவ் ஷேடோட வர்றதுக்கு இதுவும் ஒரு மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னும் ஒரு வாரம் அவங்க உள்ளே இருந்தால் கூட நீங்கள் இந்த வாரமே பார்த்துருப்பீங்க விஷால் என்னென்ன பிளேலாம் பண்ணிருக்காரு அன்ஷிதா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அருண்கிட்டே போய் அன்ஷிதா போய் விஷால் வந்து என்ன லவ் பண்ணுறானா அப்படின்ற மாதிரி கேட்குற அளவுக்கு நேற்று நம்ம ஃப்ரைடே எபிசோட்லலாம் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து எலிமினேட் இந்த வாரம் நீ ஆயிட்டினா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நைட்டில் உட்காந்து பேசி அவரோட பிரேஸ்லெட் ஏதோ கொடுத்து தர்ஷிகா எலிமினேட் ஆகும்போது இதை தான் பண்ணார், அன்ஷிதா எலிமினேட் ஆகும்போது இதை தான் பண்ணுறாரு. இப்போ வெளில கிளம்பும் போதுமே வந்து வெளில வந்து பேசிக்கலாம் செய்யலாம் அப்படின்போது அதை என்ன சொல்கிறது, ஆப்வியஸாக ஜாக்லின் சொன்ன ரீசன் தான். விஷால் தன்னோட கேம்க்காக மற்றவங்களோட எமோஷன் கூட விளையாடி அவங்கள முன்னாடி நிறுத்திட்டு அவங்க எலிமினேட் ஆகி போயிடுவாங்க. பட் ஆனால் இவர் கேமில் சஸ்டெயின் ஆகிறதுக்கான ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாருன்னும் போது இது ஒரு டர்ட்டி கேமாக தான் நான் பார்க்குறேன். ஒரு வேளை அன்ஷிதா இந்த வாரம் எலிமினேட் ஆகாமல் இருந்திருந்தால் அவங்க பாசிட்டிவ் ஷேடோடு போன இந்த விஷயங்கள் அடுத்த வாரம் அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகியிருக்கலாம். ஸோ பாசிட்டிவ் ஷேடோடு அவங்கள வெளில அனுப்பணுன்றதுல பிபி டீம் ரொம்ப கான்ஷியஸாக இருந்ததுனால அவங்களோட அந்த க்யூட்டான அந்த எலிமினேஷனை நம்மளால் பார்க்க முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லுவேன். இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று, எப்பயுமே வந்து பிக் பாஸ் டீம்லேருந்து வெளில போகிறவங்களுக்கு அந்த நண்டு தோத்திஸ் அப்படி ஃபேப்ரிக்லேருந்து ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி. இதில் அன்ஷிதா கொடுத்ததுவே ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கான ஆப்டான ஒரு கிஃப்ட் அப்படின்னு தான் நானும் இதை சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பட்டு அப்படிங்கிற கான்செப்டை தான் கொண்டு வந்தாங்க. அவங்க எப்பயுமே வந்து அவங்க எப்படி பார்த்தாலும் மலையாளி அப்படின்னாலுமே அவங்க சவுத் இந்தியன் அந்த ட்ரெடிஷனுக்கு அது என்ன சொல்கிறது, அந்த ஒரு சாரீ கட்டுறதுலே ஆகட்டும், இல்லைனா வந்து தமிழ் பேசணும்னு அவங்க காட்டுற இன்ட்ரெஸ்ட்லேயே ஆகட்டும், ஏன் இன்றைக்கி அவங்க எவிக்ட் ஆகி போகும்போது கூட அழகாக ஒரு திருக்குறள் சொன்னாங்க. ஸோ அதில் அவங்க காட்டுற அந்த இன்ட்ரெஸ்ட்டை நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட பண்பாடாக இருக்கிற அந்த காஞ்சிபுரம் பட்டு அப்படின்ற அந்த சாரியை அழகாக உள்ளே வச்சு அவங்க சொன்ன பிக் பாஸ் டீம் அவங்கள வெளில அனுப்பிச்சது ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கை வாசிக்க சொன்னதையும் மஞ்சரி தான் சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு சின்ன பாலிடிக்ஸ் இருக்குது, அதை பற்றி நம்ம அப்புறமா பேசுவோம். எப்பயுமே டாஸ்க்கை படிக்கிற தீபக் தான் அதை படிப்பார். இன்ஃபேக்ட் கன்ஃபெஷன் ரூமில் கூட போய் எடுத்தது அவர் தான். ஆனால் ஏன் மஞ்சரி படித்தாங்கன்னா அதில் போட்டிருக்கு மஞ்சரி தான் படிக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த டாஸ்க் பஞ்சாயத்து ரெண்டு நாள் முன்னாடி இது நம்மளுக்கு லைவ்ல வ லைவ்ல நான் பார்த்தேன். பட் ஆனால் ஒன் ஹவரில் காட்டலை, ஃப்ரைடே எபிசோடு தேர்ஸ்டே எபிசோட்லேயோ ஒரு அந்த டாஸ்க் யார் படிக்கணுன்ற ஒரு பஞ்சாயத்தில் ஜாக்லினுக்கும் தீபக்குக்கும் ஒரு பெரிய சண்டையே போயிருக்கு. சண்டைன்னு சொல்கிறத விட ஒரு ஆர்கியூமெண்ட் போயிருக்குன்னு சொல்லணும். அதில் தீபக்கோட பங்கு ஜாஸ்தி, தீபக்கோட ஃபுல் ஆட்டிடியூட் அங்கே தெரிஞ்சிருக்கு. அதை ஜாக்லினும் வந்து எடுத்து வச்சிருக்காங்க, நீங்கள் பேசினது சரியில்லைன்னு. முத்துவுமே தீபக்கை வந்து நீங்கள் பேசினது சரியில்லைன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நம்மளுக்கு காட்டவே இல்லை. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், தீபக் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆட்டிடியூட் பர்சன் தான். பட் ஆனால் அதை அவர் கண்ட்ரோல் பண்ணியோ இல்லை அவர் அப்படியே அவரை மீறி காட்டுற இடத்துல பிபி டீம் அதை வெளில நம்மளுக்கு வந்து எபிசோடில் காட்டாமையும் மறைச்சிடுறாங்க. ஸோ இந்த டாஸ்க்குன்னு வரும்போது அந்த வீட்டில் தனக்கான ஈக்குவல் நாலேஜ் யாருக்கும் இல்லை, தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற இடத்துல அவர் ஒவ்வொன்றுத்தையும் அவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். அதை அவர் மற்றவங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் ஆகட்டும், வெளில நடக்கிற விஷயத்த உள்ளே கம் கம்பேர் பண்ணி அந்த ஸ்கில்டு ஓரியன்ட்னு ஆரம்பித்ததாகட்டும், டாஸ்க் படிக்கிறதுலே ஆகட்டும், மற்றவங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுலே ஆகட்டும், அவர் எப்பயுமே ஸ்பேஸ் கிடைக்கிற இடத்துல அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கார். ஆனால் வந்து அதை தெரியாமல் செய்கிறார் அப்படிங்கிறது தான் என்னோட புரிதல். பட் ஆனால் அது தெரிஞ்சவங்க அந்த விஷயத்துலேருந்து தள்ளி நிற்கிறாங்க, இல்லைன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ ஒத்து போயிடுறாங்க. முத்து மாதிரி. இது முத்துக்கு தெரியாதான்னு கேட்டால் முத்துக்கு நல்லாவே தெரியும், ஜாக்குக்கு தெரியாதான்னு கேட்டால் ஜாக்குக்கும் நல்லாவே தெரியும். பட் ஆனால் பிரச்சனை வேணாம் அப்படிங்கிற இடத்துல அவங்க அதை இக்னோர் பண்ணிட்டோ இல்லை அக்செப்ட் பண்ணிட்டோ பட்டும் படாமல் இருந்துடுறாங்க. பட் ஆனால் இதே இடத்துல தீபக்குக்கு ஈக்குவல் டஃப் அங்கே யார் கொடுக்குறா, அதே மாதிரி எனக்கும் நாலேஜ் இருக்குது, என்னாலே ஒரு விஷயத்த பண்ண முடியும், நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ஈக்குவல் டஃப் கொடுக்குற இடத்துல அந்த வீட்டில் யார் இருக்காங்கன்னு பார்த்தா மஞ்சரி தான் இருக்காங்க. நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், மஞ்சரிக்கு ஈக்குவல் தீபக்குக்கு ஈக்குவல் டஃப் கொடுக்கறது மஞ்சரி தான் அப்படின்னு சொல்கிற இடத்துல மஞ்சரியும் வந்து அங்கே அந்த இடத்துல ரெண்டு மூணு இடத்துல இங்கிலீஷ் பேசுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தீபக்கோட கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டாலே ஒரு சின்ன வேர்டு வந்து யார் இங்கிலீஷில் தப்பாக சொன்னாலும் அதை கரெக்ட் பண்ணுற இடத்துல தீபக் இருப்பார். இது இப்படி தான் சொல்லணும், அப்படி சொல்லக்கூடாது, ஒரு மேனஸ் அப்படிங்கிறத கூட ஒரு ப்ரொனன்சியேஷன் இப்படி தான் சொல்லணும், அப்படி சொல்லக்கூடாதுன்னு ஃபார் எக்ஸ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து தனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிற இடத்துல தீபக் இருக்காருன்னா அதுக்கு ஈக்குவல் டஃப் கொடுக்குற இடத்துல எனக்கும் நாலு விஷயம் தெரியும், நானும் இங்கிலீஷ் பேசுவேன், எனக்கும் நாலேஜ் இருக்குது, எனக்கும் சொசைட்டி எக்ஸ்போஷர் இருக்குது அப்படின்னு ஈக்குவல் டஃப் கொடுக்குற இடத்துல மஞ்சரி இருக்காங்க. இதை அவர் ஃபஸ்ட்டே சென்ஸ் பண்ணியிருப்பார் தீபக், அவங்க வந்து ஃபஸ்ட்டு வீக்லேயே. அதனால தான் அவங்க அவர் வந்து அவங்கள ஹெல்த்தி காம்படிட்டராக பார்க்குறாரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் தனக்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்குற இன்னொரு லேடியாக தான் அவர் அங்கே பார்க்குறாரு. ஏன்னா அந்த வீட்டில் இருக்க எல்லா லேடிஸையும் அவர் ரெண்டு விஷயத்தை வச்சு தான் வந்து டவுன் பண்ணியிருப்பார். ஒன்று அதிகாரம் பண்ணி டவுன் பண்ணியிருப்பார், இல்லைன்னா அன்பு காட்டி டவுன் பண்ணியிருப்பார். இது அதிகாரம் காட்டி டவுன் பண்ணுற இடத்துல ஜாக்லினையும் அவர் பண்ணியிருப்பார், சௌந்தர்யாவும் பண்ணியிருப்பார். சரி, அன்பு காட்டி என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, அன்பு காட்டி அவர் பண்ணது பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸாக அன்ஷிதாவை பண்ணியிருப்பார், தர்ஷிகாவை பண்ணியிருப்பார். இந்த இடத்துல தர்ஷிகா கூட ஒரு இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருவாங்க. அன்ஷிதா தீபக்குக்கு எதிராக எந்த இடத்துல ஸ்டாண்டே எடுக்கல, ஏன்னா அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிறதுக்குள்ளே லாக்கையே அவங்க ஒன்று ஸ்டக் ஆகிட்டாங்க. பட் ஆனால் அந்த பாசத்துக்குள்ளே லாக் ஆகாமல் இருக்கிறவங்களெல்லாம் இவர் அதிகாரம் பண்ணி தான் அந்த ஸ்டாண்டை எடுக்க வைப்பார். ஏன்னா இவர் ஸ்ட்ராங்காக தெரியணுன்றதுக்காக. இந்த இடத்துல இப்பயுமே வந்து அன்ஷிதா எல்லாருக்கும் லவ் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் கொடுத்தாங்க. ஆனால் அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆப்வியஸாக அந்த கேம் வந்து எல்லாரையும் எல்லாருக்கும் பிடிக்காது. நாமினேட் பண்ணவங்களையோ இல்லை ஹாஷாக பேசினவங்களையோ அந்த கோல்டு வார் உள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்பயுமே அழகாக அன்ஷிதா பேசிட்டு வெளியில் போனாலும் அவங்களுக்கான கோவம் மஞ்சரி மேலே இருக்கிறதோ ஜாக்லின் மேலே இருக்கிறதோ ஆப்வியஸாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வெளில போய் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக கண்டினியூ பண்ணுறாங்க பண்ணலங்கிறது அவங்களோட பர்சனல். பட் ஆனால் அந்த கேம் விட்டு வெளில போனால் எல்லாத்தையும் மறந்துடுவாங்களா, கேட் ஜஸ்ட் லைக் that எல்லாரும் கூட ஃபோன் பண்ணி பேசுவாங்களா, ஒன்றா இருப்பாங்களான்னு கேட்டால் அது அவங்கவுங்களோட பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த இடத்துல காஞ்சிபுரம் பட்டு அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து அன்ஷிதாக்கு கொடுக்குற பட்சத்தில் அது ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்னு முத்துலேருந்து பின்னாடி எல்லாருமே பேசிக்கிறாங்க. அதை பற்றி அதை பேசும்போது அந்த டாஸ்க்லேயுமே படித்தது மஞ்சரி அப்படின்னு சொல்லும்போது மூணு மூணு அழகான கேர்ள்ஸை நான் அங்கே பார்த்தேன். ஒன்று டஃப் ஈக்குவல் டஃப் கொடுத்த அன்ஷிதாவை பார்த்தேன் அந்த கேமில். அதுக்கப்புறம் தனக்கான ஒரு ஸ்டைல்லையே இந்த கேம் ஆடிட்டு இருக்க மஞ்சரி தான் அந்த டாஸ்க்கை படிக்கிறாங்க. இன்னொன்று ஜாக்லின். ஜாக்லின் வந்து அந்த இடத்துல அன்ஷிதாக்காக பேசுனது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்பயுமே ஒருத்தங்க எலிமினேட் ஆகுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல முத்து தான் வந்து அழகாக வந்து அவங்களுக்கான ரெஸ்பெக்டை கொடுத்து அவங்க அந்த கேம் எப்படி ஆடியிருக்காங்கன்றது அவங்களோட புரிதலில் அழகாக ஒரு விஷயத்தை எடுத்து வைப்பார். அது சச்சனாக்காகட்டும் ரஞ்சித் சாருக்காகட்டும் எல்லாருக்குமே எடுத்து வைப்பார். ஆனால் இந்த இடத்துல அந்த ஸ்பேஸை கேட்டு வாங்கிக்கிட்டது ஜாக்லின் அப்படின்னு அவங்களே அதை சொல்லுவாங்க. முத்து தான் எப்பயுமே அதை சொல்லுவார். ஆனால் இன்றைக்கி நான் ஜா அன்ஷிதாக்கு சொல்லணும்னு நினச்சது முத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கி நான் சொல்கிறேன் அன்ஷிதா அப்படின்னு ஜாக்லின் சொன்னதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அந்த வீட்டில் அன்ஷிதாவோட ஃபுல் வன்மத்தை வந்து வாங்கிக்கிட்டது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் மஞ்சரி தான். இவங்களும் சும்மா இல்லை, இவங்களும் அந்த ஈக்குவல் டஃப் சண்டையாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மூணு கேர்ள்ஸுமே சேர்ந்து அந்த ஒரு அழகான விஷயத்த அந்த மூமெண்ட்ஸ் ஈக் ஈக்குவலாக மூணு பேரும் அழகாக அந்த கேம் நல்லா ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் அந்த இடத்துல பார்க்குறேன். அந்த இடத்துல முத்துவும் உள்ளே வரல, தீபக்கையும் டாஸ்க் படிக்க விடாமல் மஞ்சரியை தான் பிக் பாஸ் டாஸ்க் படிக்க, ஏன்னா அந்த அந்த டாஸ்க்லேயே இருக்கும் அது போட்டிருப்பாங்க, அதை யார் படிக்கணும்னு அதில் போட்டிருக்காங்க அவங்க தான் படிப்பாங்க. அப்படின்னும் போது எப்பயுமே தீபக்கான ஸ்பேஸ் அங்கே விஐபி ட்ரீட்மெண்ட்டு நான் சொல்லுவேன். பிக் பாஸ் டீம் தீபக் கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னும் போது அங்கே ஏதோ ஒரு இடத்துல அதுக்கு ஈக்குவல் காம்படிட்டராக வந்து மஞ்சரி வந்துடுறாங்க. அது டாஸ்க் படிக்கிறதாகட்டும், வீக்கெண்டில் ஹோஸ்ட் வந்து கேள்வி கேட்கும்போது எழுந்து கிளாரிட்டியாக ஒரு பதில் சொல்கிறதாகட்டும், இல்லை ஹோஸ்டே வந்து எழுப்பி மஞ்சரி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறதாகட்டும், இதெல்லாம் தீபக்குக்கு கண்டிப்பாக அவரோட ஈகோ ஹர்ட் ஆகிருக்கும். ஆனால் அவர் வெளில காட்டாமல் ஒன்று பண்ணுறாரு. நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா வீக்கெண்டில் அதை நீங்கள் பார்ப்பீங்க. மஞ்சரி எழுப்பும் போதெல்லாம் கேமரா தீபக் ஃபேஸ்க்கு போச்சுன்னா தீபக்கோட அந்த ஈகோ கிளாஷை நம்மள நம்மளால் அவரோட கண்ணில் பார்க்க முடியும். ஆனால் முத்து எழுப்பும்போது அது வரும். பட் ஆனால் அந்த பாய்ஸ்குள்ளே அது பெருசாக தெரியாது. ஆனால் தனக்கு எதிராக ஒரு பொண்ணு நிற்கிறாங்க, இல்லை தனக்கு ஈக்குவல் டஃப் கொடுக்குற ஒரு பொண்ணு நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அப்பட்டமாக தீபக் ஃபேஸில் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து தீபக்கோட கேமை கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இது தர்ஷா குப்தால் ஆரம்பித்து சாச்சனா சரி, இப்போது அன் மஞ்சரி வரைக்கும் சரி, என் ஜாக்லினும் சரி, சௌந்தர்யாவும் சரி, ஒருத்தர் கூட அந்த ஈகோ கிளாஷில் தீபக் கிட்டேருந்து தப்பிக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் என்னோடய ஒப்பீனியன். ஸோ வந்து இந்த இதில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா அழகாக வந்து மஞ்சரி தான் அதை படிப்பாங்க, அவங்க ஆஸ் யூஷுவல் படிப்பாங்க. வலிமை, போராட்ட குணம் மற்றும் தமிழ்நாட்டின் பாரம்பரியம் ஆகியவை வளமான கலாச்சார வரலாற்றை எப்போதும் வரையறுத்துள்ளன அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தமிழ் மரபிற்கு ட்ரிபியூட் செய்யும் வகையில் நண்டு தோத்திஸ் ஃபேப்ரிக்கிலிருந்து வடிவமைக்கப்பட்ட ஒரு தனித்துவமான கலைப்படைப்பை அன்ஷிதாவிற்கு பிக் பாஸ் டீம் பெருமையுடன் வழங்குகிறது. தமிழ்நாட்டின் கலாச்சார பர பாரம்பரியத்தின் மற்றும் கலைச்சிறப்பின் பெருமையை பறைசாற்றும் விதமாக உங்களுக்காக ஒரு டிசைன் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. காஞ்சிபுரப்பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. காஞ்சிபுரம் பட்டுன்னு சொன்ன உடனே அழகு அழகுன்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து முத்து வந்து சொல்லுவார். ஸோ நிஜமாகவே அன்ஷிதா அவங்க அவங்க அதுக்கு டிசர்விங் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ட்ரெடிஷனுக்கு ரொம்பவே வேல்யூ பண்ணுறாங்க அப்படின்னும் போது என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவங்க நம்ம வந்து நம்ம சேனலில் ஆனந்திக்கு போட்டிருப்போம் ஜல்லிக்கட்டு அப்படின்ற மாதிரி, அதுக்கப்புறம் சாச்சனாக்கு சிலம்பம் அப்படின்னு போட்டிருப்போம். இங்கே வந்து சாரீ பேஸ்ட் அப்படின்ற மாதிரி அன்ஷிதாக்கு சொன்னது நிஜமாகவே ஆப்டாக இருந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் எல்லாருக்குமே இதை சொன்னதே கிடையாது, எனக்கு டிசர்விங்னு தோணுவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். ரஞ்சித் சாருக்கெலாம் அந்த வில்லு பாட்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அங்கே நிஜமாகவே அவர் பாட்டு மட்டும்தான் பாடிட்டு இருந்தாரா அப்படின்னு கேட்டால், ஆமாம், ஜால்ரா பாட்டு மட்டும் தான் பாடிட்டு இருந்தார். அதனால் பெருசாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஜெஃப்ரிக்கு நான் ஆக்சுவலாக பார்க்கக்கூட இல்லை, பெருசாக எனக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை ஜெஃப்ரிக்கு, அதனால் சொல்லலை. எனக்கு நிஜமாகவே அவங்க டிசர்விங்னு சொன்ன சொன்ன கண்டஸ்டன்ஸ்க்கான விஷயத்தை மட்டும்தான் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு அன்ஷிதாக்கும் இது டிசர்விங் அப்படின்னு தான் தோணுச்சு. ஸோ காஞ்சி பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உலக அளவில் பட்டுகளில் ராணி என்று அழைக்கப்படும் காஞ்சிபுர பட்டு நேர்த்தி மற்றும் கலாச்சார பெருமையின் காலத்தால் அழியாத சின்னமாகும்.